மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலகட்டத்தில் சகட்டு மேனிக்கு எல்லா கட்சிக்காரங்களும், எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இருக்கிற அல்ற சில்ற கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் திட்டினான், பாரபட்சம் பார்க்காம திட்டினான். அதே மாதிரி ஊடகங்கள் முழுக்க முழுக்க நம்மளை வந்து புறக்கணித்தன. ஊடகங்கள் நிற்க வச்சு கேள்வி கேட்டுச்சு. நம்மளை எவ்வளோ தூரம் வந்து ஹியூமிலியேட் பண்ண முடியுமோ, எவ்வளோ தூரம் நம்மளை வந்து நெருக்கடிக்குள்ள ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் நெருக்கடி கொடுத்தாங்க. எதுக்கு இவ்வளோ நெருக்கடி கொடுத்தாங்க? தமிழ் என்று பேசினதுக்கு, தமிழர் என்று பேசினதுக்கு, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை என்று பேசினதுக்கு, ஊழல் லஞ்சத்தை எதிர்த்து பேசினதுக்கு, வழக்கொள்ளை எதிர்த்து பேசினதுக்கு, இந்த மாதிரி தண்ணீர் நஞ்சாயிடுச்சுன்னு பேசுறதுக்கு, காற்று நஞ்சாயிடுச்சுன்னு பேசுறதுக்கு, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் எடுத்து வச்சதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நம்மளை சகட்டு மேனிக்கு விமர்சிச்சாங்க எல்லா கட்சிகளும், இருக்கிற எல்லா ஊடகங்களும். அன்னைக்கு நமக்காக கேட்கறதுக்கோ, ஏன் வந்து இப்பதானே வந்திருக்காங்க, அவங்க போக போக பழகிக்குவாங்கன்னுலாம் சொல்றதுக்கோ, எந்த ஒரு ஊடகமும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஏன் அவங்களை இந்த அளவுக்கு விமர்சிக்கிறீங்க, இப்பதானே புதுசா வந்திருக்காங்க, சின்ன தம்பி தங்கைகளா இருக்காங்களே, அவங்க இப்பதானே வந்திருக்காங்க, அவங்களை கொஞ்ச நாள் அரசியல் பண்ண விடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எவனாவது ஒருத்த வாய் திறந்து பேசுறானான்னு பாரு, யாருமே பேசல. ஆனா இன்னைக்கு தாவைக்கான்ற ஒரு கட்சியை துவங்கி வரும்போது அதில் இருக்கக்கூடிய அவ்வளவு பிரச்சனைகளும் நமக்கு தெரியுது. அதனால நம்ம கேள்விகளை எழுப்பி வரும்போது ஏன் இந்த கட்சியை விமர்சிக்கிறீங்கிறது எல்லாரும் கேட்குறான். ஏன் இந்த கட்சியை தாக்கி பேசுறீங்க, ஏன் இந்த கட்சி தான் உங்களுக்கு எதிர்கட்சியா அப்படிங்கிறத எல்லாரும் கேட்குறாங்க. இந்த பிரச்சனை யார்கிட்ட இருக்கு? அன்னைக்கு நான் அன்னைக்கு பண்ணவங்களும் அன்னைக்கு அரசியல் பண்ண வந்தவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை தம்பி தங்கைகள், அதுவும் படித்த டாக்டர்ஸு, படித்த வக்கீல்கள், இந்த இப்போ இருக்கிற அரசியல் செட்டப்பில் அரசியல் சிஸ்டத்தில் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள்லாம் வந்து அரசியல் பேசுனாங்க அன்னைக்கு. அன்னைக்கு நீங்கள் எல்லாருமே தூற்றுனீங்க, எல்லாருமே அவமானப்படுத்துனீங்க, எல்லாருமே ஹியூமிலியேட் பண்ணீங்க. ஆனால் இன்னைக்கு தேட்டரில் ப பதாகைக்கு பால் ஊற்றுனவன், கரண்ட்டு கம்பத்தை தூக்கி கக்கத்துக்குள்ளே விடுறவன், ஜென்ரேட்டரை உடைக்கிறவன், தேங்காவை திருடிட்டு ஓடுறவன், இப்போ ஒரு ஒரு அன்சிவிலைஸ்டாக ஏர்போர்ட்டுக்குள்ளே பிஹேவ் பண்ணுறவன், இவெல்லாம் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது, கட்சி ஆரம்பித்து வந்து நிற்கும் போது நம்ம கேட்டால் ஏ ஏன் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறீங்கன்னு கேட்டால் நம்ம அவங்கள விமர்சிக்கிறோம், ஏன் இவங்களை இப்படி விமர்சிக்கிறீங்க, பார்த்து பயமா அப்படி இப்படின்னு நம்மளை வந்து கேள்வி கேட்குறான் பாரு. அப்போ இந்த சமூகம் எது மேலே ஒரு அபிமானம் வைக்கிதுன்னு பாரு. திரைக்கவர்ச்சி மேலே அபிமானம், பணத்து மேலே அபிமானம். இந்த ஊரில், உலகத்திலேயே இந்த ஊரில் செந்தில் பாலாஜி யோக்கியன் நல்ல கண் இழிச்சவாயன்னு பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குல்ல, இது யார் குற்றம்? அரசியல்வாதி குற்றமா? இது ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களின் குற்றம். ஒவ்வொரு வீட்டில் நம்ம எப்படி பிள்ளைகளை வளர்க்குறோம், எந்த இடத்துல மதிப்பு வைக்கிறோங்கிறதுக்குண்டான குற்றம் இது. இது ஒரு சமூக சீர்கேடு.
இங்கே அரண்ய காண்டம் படம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் சொல்லுவார் அவர், ஒரு பெரிய மனுஷன் ரோட்டில் போகும்போது, ஒரு பணக்காரர் ரோட்டில் போகும்போது வேட்டியை வந்து விழுந்துச்சுன்னா பாருடா பெரிய மனுஷன் வேட்டியை வந்து விழுந்துச்சுன்னு சொல்லுவான். இதே இது ஒன்னையும் என்னை மாதிரி ஒரு கசங்கின சட்டையோ கிழிஞ்ச சட்டையோ அழுக்கு சட்டையோ போயிட்டு இருக்கும்போது நம்ம வந்து வேட்டை கீழே விழுந்துச்சுன்னா குடிகார பையன் எப்படி போகிறான் பாரு அப்படின்னு பேசும். இதுதான் இந்த உலகம், இது சமூகத்தின் குற்றம். கரவேட்டி நல்ல கஞ்சி போட்ட வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியை போட்டு என்ன நீ கொள்ளையடிச்சாலும் இவன் வந்து உன்னைய போற்றுவான். அது ஏன்னா பணக்காரன் எச்சிக்கையை வீசி எறிஞ்சாலும் அதை அதுலேருந்து ப விழுற பருக்கையை கொத்தி திங்கிறதுக்கு நூறு காக்கா வரும். அந்த நூறு காக்கா நாக்கில் நரம்பு இல்லாமல் பேசும். அப்போ இந்த இடத்துல இந்த சமூகத்தினுடைய எண்ணத்தை மாற்றணும். அதை மாற்றணும் அப்படின்னா அடுத்த தலைமுறைகளுக்கு உண்டான அடுத்த தலைமுறைக்கு நல்ல சிந்தனைகளை விதைக்கணும், அடுத்த தலைமுறைக்கு நல்ல கொள்கைகளை விதைக்கணும், அடுத்த தலைமுறைக்கு முக்கியமாக ஒரு எந்த தலைவனை வந்து உங்களுக்கு அடையாளம் காட்டினா அந்த தலைவனின் பண்புகள் உங்களுக்கு வரும். வீரத்துலையும் சிறந்த தலைவன், பண்புலையும் சிறந்த தலைவன், மன உறுதியிலையும் சிறந்த தலைவன், தமிழனத்துக்கான தலைவன் ஒரு தலைவனை நீ காட்டினாதான், அடையாளம் காட்டினாதான் அந்த தலைவனின் வழியை பின்பற்றி அவங்க அடுத்த தலைமுறைக்கு செயல்பட முடியும். நீ இவன் தேட்டரில் பால் ஊற்றிட்டு இருந்தால் தான் விஜய் விஜயா இருக்க முடியும். இவன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாதிரி அறிவார்ந்த தம்பி தங்கைகளாக மாறிட்டான்னா விஜய் அரசியல் பண்ண முடியாது. விஜயை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான், அது அவருக்கு பெரிய ஆபத்து. அதனால முழுக்க முழுக்க அடுத்த தலைமுறை தம்பி தங்கைகள், நமக்கும் கீழே இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை ஏமாத்துறதுக்கு உண்டான அரசியல் கட்சி இந்த தவெக. முழுக்க முழுக்க இவருக்கு இவங்க அப்பா பெரிய இயக்குனராக இருந்தார், அப்பங்காரன் பெரிய இயக்குனராக இருக்கும்போது கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பல பல நடிகர்கள் பல ப்ரொடியூசர்கள்லாம் அவர் கைக்குள்ளே இருந்தாங்க, கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. உனக்கு யார் இருக்கா? இந்த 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 மாதிரி வந்த வந்தால் உன்னைய கூட்டி உன்னைய கோட்டையில் உட்கார வைக்க போகிறான், உன் வாழ்க்கையை சிறைக்க வைக்க போறானா? எப்படி இதை நீங்கள் நம்புறீங்க? எப்படி இந்த இந்த பெண்கள் இந்த பின்னாடி இந்த கவர்ச்சி முன்னாடி எனக்கெல்லாம் அன்னைக்கு என் புருஷனை விட எனக்கு விஜயை தான் ரொம்ப பிடிக்கும். சரி, புருஷன்காரன் ஆகா வழியாக இருப்பான், உனக்கு விஜயை பிடிக்கிறது பிரச்சனை இல்லை. குழந்தை ஐசியூல இருக்கு, நான் விஜயை பார்க்க வந்திருக்கேன்னு ஒரு பெண்மணி சொல்லிச்சு இல்லையா? இதை இதெல்லாம் கேட்டுட்டு இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம், ரொம்ப கேவலமான ஒரு சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி ஒரு கட்சியை வேரோட கருவு இருக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இரட்டை குழல் துப்பாக்கிகள் அண்ணன் சாட்டை துரைமுருகனும் அண்ணன் இடும்பனும் தொடர்ந்து இந்த கட்சிகளை நோக்கி கேள்வி வைக்கும்போது ஏன் இவங்கள பார்த்து கேள்வி வைக்கிறீங்க, கொஞ்ச நேரம் அவங்க வளரட்டுமே, கொஞ்ச நேரம் அவங்க பேசட்டுமே அப்படின்லாம் சொல்லி விகடன் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்மள்ட்ட வந்து பேசுகிறாங்க, நம்மள்ட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. அதில் அவங்க ஒரு அழகான ஒரு பேட்டி, அண்ணன் சாட்டை துரைமுருகனோட விகடனில் இருக்கிற ஒரு சிறந்த நெறியாளர் வந்து கேள்வி கேட்டார். அவரோட மொத்த பேட்டிலையும் அவங்க சொல்ல வந்த விஷயம், அதாவது அவங்க நம்மளை கார்னர் பண்ணணும்னு நினச்சி வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களும் இந்த மாதிரி கவன ஈர்ப்புக்காக எவ்வளோ விஷயம் பேசுறீங்கல்ல, ஆடு மாடு மாநாடுகள், அதுலலாம் ஒரு கேள்வி கேட்டா இருப்பாரு. ஆடு அதாவது இவனுக்கு எல்லாமே கண்ணை கட்டிட்டு காதையும் பொத்திட்டு தான் தமிழ்நாட்டில் இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாதி உலகத்துக்கு இந்த பக்கம் இருக்கிறவனுக்கே தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநாடுல, அந்த தண்ணீர் மாநாடுலையும் சரி, மரங்களின் மாநாடுலையும் சரி, மாடுகளின் மாநாடுலையும் சரி, மக்கள்கிட்ட தான் பேசினாரு. அந்த பக்கம் அடையாளத்துக்காக காட்டுக்குள்ளே நடத்தினாரு, மாடுகளை கட்டி வச்சிருந்தாங்க, மாடுகளை கூட்டிட்டு மலைக்கு மேலே போனாங்க, மக்கள்கிட்ட தான் பேசினாங்க, மக்கள் தான் அந்த பேச்சை கேட்குறாங்க. நீ மக்கள், நீ மாடா, உனக்கு எப்படி தெரிய வந்தது? அவர் பேச உனக்கு தானே தெரிய வந்தது, அவர் பேசுனால தானே நீ கேட்ட, அவர் கேட்டதுனால தானே உனக்கு புரிஞ்சுது, அதனால தானே அதை பற்றி கேள்வி கேட்க வந்திருக்க. இதை கூட தெரியாமலையா? இதை கூட, அதாவது இவனுக்கு கேட்குறவனை பாரு, கண்ணாடி வீட்டுல இருந்து எப்படி கல்லறிறான் பாரு. என்ன சொல்ற அப்படின்னா, மாடுகள்கிட்ட போய் பேசி என்ன, மாடுகள்கிட்ட பேசினா உனக்கு எப்படி தெரிஞ்சது? மாடுகள்கிட்ட தானே பேசினாரு, உனக்கு எப்படி தெரிய வந்தது? அப்போ மனுஷனுக்கு தான் பேசியிருக்காரு, அதனால தான் உனக்கே தெரிய வந்திருக்கு. புரியுதா? ரொம்ப புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்குறதா நினச்சிட்டு வந்து கார்னர் பண்ணிடலாம் நினச்சிட்டுலாம் வராதிங்க. உங்களுக்கு நீங்கள் மொ முதல்ல என்ன என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி கவன ஈர்ப்புக்காகலாம் நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறீங்களா, அதுலேயே திருப்பி திருப்பி அவன் சொன்ன விஷயம் ஆமக்கறின்றான், மான் ஊறுகான்றான், சுற்றி சுற்றி அதையே பேசிக்கிறான். இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அப்பயும் அவங்க அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற கம்பேரிசனுக்கு தான் அவர் வர்றாரு. அந்த அந்த நெறியாளர் வர்றாரு, பேட்டி எடுக்கிற தம்பி. அதை சாப்பிட்டுட்டு அந்த பருப்பெல்லாம் வேகுமா? இந்த மொத்த அரசியல் அமைப்புமே ஒரு கட்சியை எதிரியாக கருதுங்கிறதான் இதுல இருந்து நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் நம்ம உணர்ந்து பார்க்கணும். சரியான பாதையாக போயிட்டு இருக்கோம். இதை போயிட்டு இருக்கிறதுனால இங்கே பல பேருக்கு ஆபத்து இருக்குது. அதனால தான் எல்லாருமே பதறாங்க. அதனால தான் இந்த கட்சியை மட்டுப்படுத்த முடியலையே, என்ன பேசினாலும் மக்கள் ஆதரிச்சிடானே, என்ன பேசினாலும் இவங்க வளர்ந்து வளர்ந்து வர்றாங்களே, இவங்களை எப்படி வந்து மட்டுப்படுத்துறது அரசியல் ரீதியாக அப்படிங்கிறதான் புது புது பிளேயர்ஸாக கொண்டு வந்து இறக்கி இந்த மாதிரி நம்ம கட்சி நம்ம கொள்கை இது மக்கள்கிட்ட வேர் பிடிக்குதுன்னு தெரிஞ்சு இவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வயித்தால போயிருச்சு, நிறைய பேருக்கு நெஞ்சு வலி வர்ற மாதிரி ஆயிருச்சு. அதனால தான் திருப்பியும் திருப்பியும் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து, நாம் தமிழர் கட்சி ஏன் இப்படி பேசுறீங்க, நீங்கள் நம்ம என்ன பேசுறோம்னு அவன் வந்து சொல்கிறான். இப்படி அப்போ நம்ம கட்சி ஆரம்பித்து வந்து இந்த மாதிரி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்போ நம்மலாம் சின்ன இளைஞர்களாக இருந்தோம், தம்பி தங்கைகளாக இருந்தோம். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ரத்த துடிப்போடு இருந்தோம். அப்போ நம்மளும் சில வார்த்தைகளை விட்டுருந்தோம் ஆன்லைனில். அப்போலும் சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி நம்ம தம்பி தங்கைகள் மேலே விமர்சனம் வந்துச்சு. அப்போல்லாம் நீங்கள் சாஃப்ட் கார்னர் எடுக்க சொல்லலையே நாம் தமிழர் கட்சி மேலே விமர்சனம் வைக்கிறவங்க கிட்ட. இப்போ விஜய்க்கு மட்டும் என்ன ஒரு ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு, தாவிக்காவுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு? அப்படி என்ன சாதிச்சிட்டாரு அவர்? அவரோட துறையில சாதிச்சாரு, அவரோட அவரோட தொழில சாதிச்சாரு, அவர் பெரிய உச்சத்தை அடைஞ்சாரு. அதுலலாம் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. சூப்பராக டான்ஸ் ஆடுறாரு, சூப்பராக ஃபைட் பண்றாரு, சூப்பராக டைலாக் பேசுறாரு, சூப்பராக காமெடி பண்றாரு, எல்லாம் ஓகே. அதெல்லாம் ரசிச்சு கை தட்டிட்டு போயிட்டே இருந்தோம். ஆனால் எங் அரசியலுங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷனையும் பாதிக்கக்கூடிய விஷயம். அப்போ இவனை நம்பி அரசை கொடுக்கலாமா, இவனை நம்பி அரசியல் கொடுக்கலாமா, நாங்கள் கேஜ் பண்ணணும்ல, நாங்கள் ஒருத்தனை பார்த்தா முடிவு பண்ணணும்ல. நீயும் பேசுறது சரியில்லை, நீயும் வளர்ற, நீ உருவாக்கி வச்சிருக்க கூட்டமும் வந்து ஆகாவளித்தனமாக பேசிட்டு போகுது ஒவ்வொரு மேடையிலையும். பேச்சில் உருத்து இருக்கணும், பேச்சில் கருத்து இருக்கணும், பேச்சில் செறிவு இருக்கணும், உன் பேச்சில் அடுத்து நீ அரசியல் இருக்கணும். ஒன்றுமே இல்லையே. முழுக்க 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 உங்கள்கிட்ட வந்து ஒரு அருவருக்கத்தக்க வாதங்கள் தானே நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. எந்த எந்த வாதத்தை நீங்கள் ஒரு லாவணி கட்சியை, திமுக எதிரான லாவணி கட்சியை பாடுறீங்களே தவிர அடுத்த தலைமுறைக்கு அரசியல் என்ன எடுத்துகிட்டு போக போறீங்க, அடுத்து என்ன சிஸ்டத்தை சரி பண்ண போறீங்க, என்ன திட்டங்களை வச்சிருக்கீங்க, எதுவுமே சொல்லலையே. முழுக்க முழுக்க நீங்கள் திமுகல மன்னராட்சி அது இதுன்னு சொல்லி அவங்கள வந்து நீங்கள் எதிர்த்து வர்றீங்களே தவிர நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்ல, உங்களை நம்புறதுக்கு என்ன என்ன உண்டு, என்ன என்ன கொள்கை இருக்கு, என்ன திட்டங்கள் இருக்கு, எதையுமே சொல்றது இல்லையே. அப்போ எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி கேள்விகள், அப்போ இந்த களத்தில் நிற்கக்கூடியவங்க நாங்கள் கேள்வி எழுப்ப தான் செய்வோம், அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அப்படி பதில் சொல்லலைன்னா உங்கள் தோலை உரிப்போம், உங்கள் உங்கள் முகத்திரையை கிழிச்சு காட்டுவோம். அண்ணன் சாட்டை துரைமுருகனும் அண்ணன் இடும்பவனம் கார்த்திகும் தொடர்ச்சியாக தொடர்ந்து இந்த இந்த க இந்த களமாடிட்டு தான் இருப்பாங்க, இந்த கட்சிக்கு எதிராக களமாடிட்டு தான் இருப்பாங்க. இது அந்த களமாடுறது மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு லாபமும் இருக்குது. இவன் இப்போ தான் நம்மள்ட்ட பேசவே வர்றான். இன்னைக்கு சாட்டை கூட கேட்டிருந்தாரு, ஏய் நான் விஜயை பற்றி பேசினாதான் நீ எதுக்கு பேசுறேன்னு என்கிட்ட கேட்க வர்ற, நான் மக்களுக்கு மாநாடு போட்டேன், தண்ணீர் மாநாடு போட்டேன், தண்ணீர் நஞ்சாயிருச்சுன்றேன், காற்று நஞ்சாயிருச்சுன்றேன், இந்த மாதிரி நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை பண்ணுவேன்றேன், எவ்வளவோ திட்டங்களை எடுத்து வைக்கும் போதெல்லாம், எவ்வளவோ போராட்டங்களுக்கு குரல் கொடுக்கும் போதெல்லாம், எவ்வளோ பிரச்சனைகள் குரல் கொடுக்கும் போதெல்லாம் எங்களுக்கு ஆதரவாக நீ வந்து எதுவுமே கேட்கலையப்பா, இதெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்களே, நீங்கள் ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுகிறீங்களே, இந்த திட்டத்துக்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுக்குறீங்களே, இல்லை இந்த இந்த மாதிரி எட்டு வழிச்சாலைக்கெல்லாம் எதிராக போராடுறீங்களே, பரந்தூருக்கு எதிராக போராடுறீங்களே, ஒருத்தன் வந்து கேட்கல. விகடன்லாம் அப்போ எங்கே போயிருந்தீங்க? அப்போ உங்களுக்கு காசு பாயுது. அப்போ எல்லாமே காசாக பார்க்க ஆரம்பிச்சிட்ட ஒரு சமூகத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு அறத்தை இனிமேல் எதிர்பார்க்க முடியாது. அப்போ நம்ம இதை கையில் எடுக்கணும், இதை உடச்சி மறுகட்டமைப்பு கட்டணும். அதுக்கு வந்து காலமாகும், அதுக்கு மக்களை அரசியல் படுத்தணும். ஒவ்வொரு தடவை நாம் தமிழர் கட்சியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள்ட்டையும், நாம் தமிழர் கட்சியில் கிளம்பி வரக்கூடிய புதிய புதிய பெண்கள், தாரிகா, மரிய ஜெனிஃபர், அக்கா வித்யா வீரப்பன் எல்லாரையும் பார்க்கும்போது புரட்சிமிகு தமிழ் பெண்கள், புரட்சிமிகு தமிழ் இளைஞர்கள், அண்ணன் ஹிம்லர், ஹுமாயூன் எல்லாரும் வர்றாங்க. இவ்வளோ ஒவ்வொரு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி இஸ்லாமிய மதம் இந்த வந்து கொஞ்சம் இறுக்கமான மதம், அதில் நிறையா அந்த அதோட அவங்க அதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளேயே புரட்சி பெண்கள் உருவாகி வரும்போது நமக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சி அளிக்குது. இந்த மாதிரி அந்த ஒரு மதத்தை பின்பற்றவங்க தான் அந்த மதத்துக்குள்ளே புரட்சி பண்ண முடியும். நம்ம வெளியே இருந்து அந்த மதத்தை பற்றி என்னன்னே தெரியாதவங்க, அந்த மதத்தை வந்து பின்பற்றாதவங்க வந்து அதை அதை போய் விமர்சனம் பண்ணுறதோ இல்லை அதை வந்து ரிஃபார்ம் பண்ணுறதோ சரியாக வராது. அதுக்குள்ளேருந்து தான் வந்து அதை ரிஃபார்ம் பண்ணணும். அப்போ அதுக்குண்டான காலம் வந்துகிட்டு இருக்கு, அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருக்கோங்கிற போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு அரசியல் சீர்திருத்தம், இந்த மாதிரி ஒரு உளவியல் சீர்திருத்தம் தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கும்போது திருப்பி குப்பை மாதிரி ஒரு அரசியல் பண்றதுக்கு ஒருத்தர் வந்தாருன்னா அடிச்சு ஓட விடாம வேற என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? இருந்து கைத்தட்டி அங்கேயும் வந்து நம்ம டிக்கெட்டை கிழிச்சு எரிஞ்சிட்டு வாத்தலைவா வாத்தலைவான்னு அவன் பின்னால போற மாதிரி எங்களையும் கைத்தட்ட சொல்றீங்களா? அப்ப என்னதான் பண்ணணும்? நாங்கள் இவ்வளோ நாளாக திமுகவை பேசிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் வாய் மூடிட்டு எங்களையே விமர்சிச்சுட்டு யார் தமிழன்னு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கட்சியை எனக்கு விமர்சனம் பண்ணும்போது உங்களுக்கெல்லாம் பட்டுக்குது. அது ஏன்?
உங்களுக்கு நடிகன்னா ஒன்று, களத்துலேருந்து களத்துலேருந்து ஒரு சாமானியன் எந்திரிச்சு வந்தால் உங்களுக்கெல்லாம் வேற மாதிரி படுதுன்னு என்னதான் உங்கள் நியாய தர்மம்? நீங்கள் என்ன என்னதான் சொல்ல வர்றீங்க? ஏன் இப்படி இவ்வளவு பார்ஷலாக இருக்கீங்க? ஏன் இவ்வளோ பாரபட்சமாக இருக்கீங்க? ஏன் ஒரு களத்துலேருந்து ஒரு ஒரு சாமானியன் எந்திரிச்சு வரக்கூடாதா? ஒரு விவசாய மகன் எந்திரிச்சு வரக்கூடாதா? ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் எந்திரிச்சு வரக்கூடாதா? நாங்கள் எங்களுக்கு உண்டான அரசியலை பேசக்கூடாதா? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு குப்பை அரசியல் ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதை விமர்சிக்க கூடாதா? இதில் என்ன தப்பு இருக்கு? விகடன் மாதிரி ஒரு குழுமத்துக்கு ஏன் பட்டுக்குது? அவ பணம் தான் முக்கியமா? பணம் தான் எல்லாமே வா? ஒரு பிஸ்னஸ் பணத்துக்காக நடக்குதுன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனால் கொஞ்சம் நஞ்ச எத்திக்ஸாக இருக்க வேண்டாமா? எங்கே ஸ்பேஸ் கொடுத்தீங்க நீங்கள்? கடந்த பதினஞ்சு வருஷ காலமாக நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துட்டீங்க? எங்கள் அரசு இந்த அரசியலில் என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் பேஸ் ஸ்பேஸ் கொடுக்காம விட்டீங்க? அதை சொல்லுங்க முதல்ல. நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அரசியலில் என்ன குறை இருக்குன்னு பேசுவாங்க. தனித தனி மனித விமர்சனத்தை தாண்டி நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கும் கொள்கையிலையும் நாம் தமிழர் கட்சியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன வெளிச்சத்தை கொடுத்துட்டீங்க நீங்கள்? இதெல்லாம் கேட்டோம்னா இவங்களுக்கு வந்துட்டு விஜய் இந்த மாதிரி ஒரு குப்பத்தனமான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காருன்னு நம்ம அந்த களத்தில் இவ்வளோ நாள் போராடிட்டு இருக்கக்கூடியவங்க கேள்வி கேட்டோம்னா இவங்களுக்கெல்லாம் எரியுது. இதனாலேயே இந்த ஊடகங்கள் அருவருக்க வேண்டியது இருக்கு, இந்த இந்த கட்டமைப்பை மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு, இருக்கிற மக்களின் மனநிலையை சரிப்படுத்த வேண்டியிருக்கு. ஊழல்வாதிகளை வெறுக்க ஆரம்பிக்கணும், ஊழல்வாதிகளை கொண்டாடக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் செங்கோட்டையனை கூட்டி வச்சு கொண்டாடுறீங்கல்ல, அந்த மாதிரி அடுத்த தலைமுறைக்கு இன்னொரு இன்னொரு சீர்கேட்டையும் இன்னொரு சீரழிவான ஆளையும் இன்னொரு ஊழல் செய்யக்கூடிய ஆளையும் இன்னொரு தப்பான ஒரு ஆளையும் நீங்கள் அடையாளம் காட்டக்கூடாது. ஒரு நல்ல அரசியலை எடுத்துகிட்டு போகக்குண்டான வழியை தான் நம்ம தேடணும். இது அந்த தவெக கட்சியில் சுத்தமாக இல்லை, அது ஒரு குப்பை கட்சி. எதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, அவனை அடித்தா நம்மள்கிட்ட பேச வர்றான், விஜய் அடித்தா பேச வர்றான், தாவேக்காவை அடித்தா பேச வர்றான். அப்போ அந்த ஒரு அட்வான்டேஜ் நமக்கு இருக்குது. அதனால அவனை ஊறுகா மாதிரி தொட்டுக்கிட்டு இந்த அரசியலை அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கணும். ஆனால் நமக்கு பெரிய உன்னத நோக்கம் இருக்குது, பெரிய பெரிய கனவுகள் இருக்குது, அதை நிறைவேற்றணும் தமிழ்நாட்டில். அதுக்குண்டான பாதையில் சீராக போய்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இங்கே திருப்பரங்குன்றத்தில் நடக்கக்கூடிய விஷயம், இனி மதத்தை சடங்கு சாங்கியமாக பார்த்து நான் விளக்கேற்றுறேன், தீய வைக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு இவன் எல்லா விஷயத்தையும் இந்த ஆர்எஸ்எஸ்காரன் பண்ணுவான். அதே ஆர்எஸ்எஸ்காரன் பண்ணுறதை இவன் பெருசாக்கி திராவிட குளிர்காய்வான், திமுக கட்சி அதில் குளிர்காயும். இந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருப்பாங்க. மத சிந்தனையை தூண்டி தூண்டி பண்ணிகிட்டு இருப்பான். அந்த அந்த ஜோதியிலெல்லாம் போய் இவன் போய் ஐக்கியமாக போகிறது கிடையாது. இது முழுக்க முழுக்க மத அரசியல் எப்படி வட மாநிலங்களில் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் பண்ணி ஒரு போலரைசேஷனை கொண்டு வரதுக்கு தான் முயற்சி பண்ணுறான். எந்தெந்த இடத்துல பெரிய பெரிய கோவில்கள் இருக்கோ அங்கே வந்து மத ரீதியாக பிளக்கிறதுக்கு உண்டான முயற்சி தான் நடக்குது. இதில் சிக்குன்றக்கூடாது. இதில் எப்படி பிஜேபி வந்து ஒரு ஆதாயம் தேடுதோ அதே மாதிரியே இதில் திமுக அது வந்து குளிர்காயும். இது எந்த ஒரு விதத்திலையும் மக்களுக்கு பயனளிக்காது. நீங்கள் மதத்தை அன்பாக பார்க்காத வரைக்கும் இந்த மாதிரி அரசியல்வாதிகள்லாம் அருவருக்கணும், வந்து தொடர்த்தி எறியணும் தமிழ்நாட்டிலேருந்து. இந்த ராமரவிக்குமார் இந்த மாதிரி ரவுடி சாமியார்லாம் இருக்காங்கல்ல, எக்ஸ் ரிலீஜியஸ் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அதான் அவங்களுக்கு பேர், அதாவது மத தீவிரவாதிகள் இவங்கெல்லாம்.
இவங்களை அடியோட அருவருக்கணும் மக்கள். மதத்தை அன்பாக பார்க்கணும். அன்பும் சகோதரத்துவம் தான் மதமாக இருக்கணுமே தவிர சடங்கு சாங்கியம் மதமாக இருக்கக்கூடாது. இதை புரியாத வரைக்கும் நம்ம மக்களுக்கு விடிவு கிடையாது. சிந்திச்சு பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.